Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
வந்து இஸ்ரேலுக்கு முதல் முதல்ல அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்து நாடு வளரட்டும்னு பார்த்தா அவங்க நிலம் உழுது பயிரிட்டு வாழ்ந்து அப்படிலாம் யோசிக்கல. இந்தியா அப்படிதான் யோசிச்சோம். ஆனா அவங்க அப்படி யோசிக்கல. அவங்க முதல்ல தயாரிக்க ஆரம்பிச்சதே வந்து கன்னு தான், பாம் கன்னு இதுதான் வந்து தயாரிச்சாங்க. ஏன்னா அதிகாரத்தை கைப்பற்ற இந்த ஆயுதங்கள் எல்லாம் வந்து அடிப்படையில் தேவைன்னு அவங்க நினைச்சாங்க. இந்த ட்வின் டவர் இடிச்ச பொழுது உடனே வந்து அவங்க அமெரிக்கா வந்து வார் ஆன் டெரரிசம் தாங்க. இப்போ கூட நம்ம அப்படித்தான் சொல்றோம், டெரரிஸ்டுக்கு எதிரான போர்னு. டெரரிசம்னா என்னது இது? அதுக்கு எதிராக எப்படி போர் தொடுப்பீங்க? துப்பாக்கியில் போய் மக்களை சுட்டு கொல்லுவீங்களா அப்படின்னு கேட்கிறார். அப்போ மொழி கட்டமைப்பு என்பதே வன்முறை சார்ந்து இருக்கிறதுன்னு சொல்றாரு. அப்போ ஜேகே சொல்றது உள்ளுக்குள்ள இருக்கிறது, அது எதன் வாயிலாக வெளிப்படுவது என்றால் மொழியின் வாயிலாக வெளிப்படுகிறது.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
இப்போ அமைதியான உலகத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற வள்ளலாருடைய அந்த வார்த்தைகள்லாம் உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கலையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குதா சார்?
இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க கற்றுக் கொடுக்க வேண்டிய முதல் பாடம் வந்து வள்ளலார் தான் இருப்பார். மதுரை அழகர் கோயிலை பற்றி தோ பரமசிவம் புக் எழுதியிருப்பார். அது வந்து ஒரு ஒரு சமரச முயற்சியில் ஏற்பட்ட இதுதான் அந்த அழகர் ஆற்றுல இறங்குறதுலாம். அவர் once he comes out from the temple, அவர் வந்து கள்ளரா மாறிடுறார், கள்ளர் இனத்தை சேர்ந்த கடவுளா மாறிடுவார். அதனால வந்து அவர் வந்து அந்த இனத்துக்கான ஒரு மூணு மாசம் 2 மாசம் நீங்க வச்சுக்கோப்பா கடவுளா அப்படி. திருப்பி உள்ள போனா கடவுள் வந்து போயிட முடியாது, 40 நாள் அவருக்கு வெளியில தீட்டு கழிக்கணும், அப்படிலாம் வச்சு செய்வாங்க. யூதர்களும் வந்து தங்களை வந்து உயர்ந்தவர்களாக பிரகடனப்படுத்திக் கொள்கிறார்கள், கடவுளுடைய வாரிசுன்னு அவங்க சொல்றாங்க. அவங்க பல திட்டங்கள் போட்டுதான் அந்த நாட்டையை பிடிச்சாங்க. கரெக்ட். ஒரு விஷயம் சந்தர்ப்பத்தை சொல்ல விரும்புறதுனாக்க, அவங்க வந்து அவங்களுடைய ஆட்களை குடியிருப்பு வைக்கிறாங்க. எப்படி சிங்களவர்களை வந்து தமிழக இடத்துல குடியிருப்பு வச்சாங்களோ அந்த மாதிரி அவர்கள் வந்து குடியேற்றம் இன்று வரைக்கும் செய்து கொண்டிருக்காங்க. 70 முறை குடியேற்றம் நடந்திருக்கிறது. இஸ்லாமியர்கள் மத்தியில் அவங்க உருவாக்குறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, முகத்துல வந்து முகமூடி கட்டிட்டு கர்ச்சீப் கட்டிட்டு போய் இஸ்லாமியர் வாழ்கின்ற பகுதியில பெட்ரோல் பாம்பு தூக்கி போட்டு வராங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பேராசிரியர், மனித உரிமை ஆர்வலர், எழுத்தாளர் போன்று பன்முகம் கொண்ட இரா முரளி அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
ஜெய கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொன்னது ஒரு தனி மனிதனுடைய மைண்ட் அந்த வன்மம் இல்லாத அந்த மைண்ட் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கதான் வேணும் அப்படிங்கிறத நடைமுறையில இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும் போதே தெரியும். நீங்க ஜார்ஜ் புஷ் அவர்களை பத்தி சொன்னீங்க. அவர் கேட்ட அந்த கேள்வி, நீங்கள் எந்த பக்கம் மதத்தை வச்சு அவர் அந்த கேள்விய கேட்காம இருந்திருந்தா என்ன சுச்சுவேஷன் ஆயிருக்குங்கிறதை நம்ம யூகிக்க முடியுது. அதே மாதிரி இப்ப ட்ரம்பா இருக்கட்டும், இப்ப நடக்கக்கூடிய நெதன்யாகுவா இருக்கட்டும், ட்ரம்பா இருக்கட்டும், இவர்களுடைய அணுகுமுறையும் ஒரு தனி மனித அணுகுமுறை ஒரு போருக்கு எப்படி வித்திடுது, அதை எப்படி வழி நடத்தி செல்லுது, அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துது அப்படிங்கும் போதும் ஜேகேவோட கருத்துக்கள் கரெக்ட் தானோ அப்படின்னு தோணுது இல்லையா சார்?
அதான், அதாவது ஜேகே நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி பாருங்க. பொதுவாக இந்த மாதிரி ஞானிகள் சிந்தனையாளர்கள் வந்து ஒரு முழுக்க முழுக்க ப்ராக்டிக்கலாக கனெக்ட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஜென்ரலான ஒரு பர்செப்ஷன் தான் கொடுப்பாங்க. இந்த நம்ம தான் வந்து உருவாக்குறோம் இந்த சமுதாயத்தை. நான் கூட பார்க்குறேன், இந்த குழந்தைகள் எல்லாம் இப்போ பாருங்க, அவங்க விளையாடுற விளையாட்டு எல்லாமே வன்முறை சார்ந்த விளையாட்டா இருக்கு. எல்லா குழந்தைகளும் அந்த வீடியோ கேம்ஸில் அவனை சுட்டு தள்ளுது, இவனை சுட்டு தள்ளுது. அதே மாதிரி படங்கள் எல்லாம், திரைப்படங்கள் எல்லாமே வந்து துப்பாக்கி இல்லாத ஒரு படமே வர முடியாது. துப்பாக்கின்ற பேர்லாம் படமே வருது. அப்போ வன்முறைகளை வந்து விரும்பக்கூடிய ஒரு மனோபாவத்தை உருவாக்கிக்கிட்டே வரணும். வன்முறை போட்டி, போட்டி உள்ள சமுதாயம். அது வந்து கார்பரேட் உலகம் வந்து இன்னைக்கு ஒரு சோகமான ஒரு விஷயம் எனக்கு, இந்த மதத்தையும் கார்பரேட்டும் ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போ வந்து இஸ்ரேலுக்கு முதல் முதல்ல அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்து நாடு வளரட்டும்னு பார்த்தா அவங்க நிலம் உழுது பயிரிட்டு வாழ்ந்து அப்படிலாம் யோசிக்கல. இந்தியா அப்படிதான் யோசிச்சோம். ஆனால் அவங்க அப்படி யோசிக்கல. அவங்க முதல்ல தயாரிக்க ஆரம்பிச்சதே வந்து கன்னு தான், பாம் கன்னு இதுதான் வந்து தயாரிச்சாங்க. ஏன்னா அதிகாரத்தை கைப்பற்ற இந்த ஆயுதங்கள் எல்லாம் வந்து அடிப்படையில் தேவைன்னு அவங்க நினைச்சாங்க. அதனால அதை வச்சுதான் இன்னைக்கு வந்து உலகெல்லாம் அவங்க தான் சப்ளை பண்றாங்க பல ஆயுதங்களை. அதற்கு அமெரிக்கா சப்போர்ட்டா இருக்கு. இப்போ நம்ம வந்து சொசைட்டியே வந்து நம்ம மனசுல இருக்கிற அந்த வன்மத்தை வைத்து உலகத்தையே அப்படித்தான் படைத்து கொண்டிருக்கிறோம். அதுதான் கொடுமையான ஒரு விஷயம். நம்ம நிறைய இராணுவத்துக்காக செலவு பண்றோம். ஒரு பக்கம் அவருக்கு தெளிவா சொல்றாரு ஜேகே, ஆட்டம் பாம் தயார் பண்ணிக்கிட்டே நீங்க அமைதியை பத்தி பேச முடியாது. உலக அமைதியை பத்தி பேசுவதற்கு நம்ம என்ன சொல்றோம், ஈக்குவலா நம்மளும் பாம்பு வச்சுக்கிட்டு தான் அவன் வந்து மரியாதை கொடுப்பான்றோம். இது வந்து யாரு எப்படி இந்த மாற்றத்தை எப்படி ஏதோ ஒன்றாக மாற்றுவதல்ல, அது வந்து ஒரு ஒட்டுமொத்தமான மாற்றம் தேவை. Total revolution must begin within yourself. எப்படி நம்ம பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் அதுக்கான முயற்சிகளை வந்து இப்போ நான்லாம் கூட பர்சனலாக சொல்ல போனால் அதை யோசிக்கிறேன். நம்ம வந்து நம்மளால முடியுமா, நம்மளா சொல்ற சரிதானான்னு. இது வந்து ஒரு ஒரு இடதுசாரி சிந்தனையிலிருந்து பார்க்கும்பொழுது எப்படி தோன்றும் என்றால் இது நிராகரிப்பு. இடதுசாரிகள் வந்து இதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன்னா ஒட்டுமொத்த மக்கள் சேர்ந்து போராட வேண்டும்ன்றது ஒரு எண்ணம் இருக்கு. அதுல ஒரு சிக்கல் என்னன்னாக்க வயலன்ஸ் வந்து முன்னிலைப்படுத்தப்படுகிறது. பௌத்தத்தின் சார்பாக திக்னியாத் ஹான் ஒரு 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 இருக்கிறார், புத்த துறவி, இறந்துட்டார் அவர். அவர் வியட்நாம்ல வந்து இதே மாதிரி வியட்நாம் விடுதலை போர் நடக்கிறது. அந்த போர்ல மக்கள் அழிவதை காண முடியாமல் போர் நிறுத்தத்திற்கான பல்வேறு அமைதி வேலைகளை எல்லாம் புத்த பிட்சுக்கள் நிறைய அந்த மாதிரி வேலைகள் பார்த்துருக்கிறாங்க. அதற்காக மக்களை திரட்டுவது என்பதும் அவர்களுக்கு வந்து சில பயிற்சிகள் அளிப்பது என்பதும் அமைதியாக இருப்பதற்கான பயிற்சி என்பதும் உருவாக்கி ஒரு உலக அமைதிக்கான கான்ட்ரிபியூஷனை வந்து அவரும் கொடுத்திருக்காரு. ஆக J Krishnamurti is not the only person talking about these things. இது even right from the beginning Derrida வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரியில ஒரு பெரிய கட்டுரைப்பாளர், பெரிய தத்துவ அறிஞர். அவங்கெல்லாம் வந்து இந்த ஆன்மீகம்லாம் பேசுற ஆளே இல்லை. ஆனால் அவர்களே என்ன சொல்றாங்க, இது வந்து நன்மைக்கும் தீமைக்குமான போர்னு, வார் ஆன் டெரரிசம்னு சொல்லுவாங்க. மொழியை
ஓ!
வைத்துக்கொண்டு போலித்தனமாக வந்து ஒரு பெரிய ஒரு இது பண்றாங்க, போரை நடத்துறாங்க. இப்போ அந்த ட்வின் டவர் இடிச்சாங்க அமெரிக்கால. அந்த ட்வின் டவர் இடிச்ச பொழுது உடனே வந்து அவங்க அமெரிக்கா வந்து வார் ஆன் டெரரிசம் தாங்க. இப்போ கூட நம்ம அப்படித்தான் சொல்றோம், டெரரிஸ்டுக்கு எதிரான போர்னு. டெரரிசம்னா என்னது இது? அதுக்கு எதிராக அப்படி போர் தொடுப்பீங்க, துப்பாக்கியில் போய் மக்களை சுட்டு கொல்லுவீங்களா அப்படின்னு கேட்கிறார். அப்போ மொழி கட்டமைப்பு என்பதே வன்முறை சார்ந்து இருக்கிறது சொல்றாரு. அப்போ ஜேகே சொல்றது உள்ளுக்குள்ள இருக்கிறது, அது எதன் வாயிலாக வெளிப்படுவது என்றால் மொழியின் வாயிலாக வெளிப்படுகிறது. அப்போ வந்து லாங்குவேஜ் இன்னைக்கு கூட நம்ம ஏதாவது ஒரு கமெண்ட் முன்னெல்லாம் கூட அப்படி இருப்போம், சோசியல் மீடியா வந்த பிற்பாடு சின்ன சின்ன கமெண்ட்டுக்கெல்லாம் வந்து அங்காங்கே வந்து பெரிய போர் நடக்கிறது அளவுக்கு பார்க்குறது, வன்முறையானது வெடிக்கிறது. முகநூல்ல வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அடிதடி நடக்குது, முன்னெல்லாம் நடந்துக்கிட்டது, இப்போ வந்து வாட்ஸ்அப்பில் அது நடக்குது. ஒரு குரூப்பை சேர்ந்துக்கிறாங்க, அது நேரடியாக போய் அப்புறம் போய் தாக்குதலை நடத்துவாங்க போல தெரியுது. So war is the product of irrational இம்பல்சஸ்ன்னு Derrida சொல்றாரு. இர்ரேஷனல் இம்பல்சஸ், அதுதான் ஜேகே வேறு பாணியில சொல்றாரு. அப்ப நீங்க ஒரு இன்னொரு வார்த்தையும் சொல்றாங்க, அது வந்து ரசல் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, ஹார்ம்ஃபுல் ஐடியாலஜி, ரொம்ப உங்களுடைய கருத்தியல்கள் மோசமான கருத்தியல் உங்களுக்கு திணிக்கப்பட்டிருக்கிறது. ஜேகேவே தான் சொல்றாரு, your mind is conditioned by ideology சொல்றாரு. ராங்கான கருத்தியல்களை உள்ள திணித்ததால நீங்க ஒரு அடையாளத்துக்குள் மாட்டிக்கொள்கிறீர்கள்.
சரி.
கிருஷ்ணமூர்த்தி தான், நீங்க வந்து உங்களை இந்துவா ஃபீல் பண்றீங்க, இல்லை இந்தியனா ஃபீல் பண்றீங்க, இந்திய நாடு என்ன நாடு நம்ம ஒரே வீரமா ஃபீல் பண்றீங்க. இந்த அடையாளங்கள் இல்லாத ஆள் நீங்க யாருன்னு பாருங்க. நீங்க ஒரு மனித பிறவி, அவ்வளவுதான். இப்பதான் நம்மளால கூட பிளாக் பீப்புளுடைய லிபர்ட்டி, பிளாக் பீப்புளே இப்பதான் நம்ம வந்து அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். மொழியின் வாயில நம்ம வந்து ரொம்ப ஒரு டிரான்ஸ்ஜெண்டரை கூட நம்ம வந்து மரியாதையோடலாம் பேசுறது கிடையாது. சக மனித ஜீவியை வந்து அப்படி பேசுவது வழக்கமே இல்லை. கீழ் ஜாதியில இருக்கிற வந்து அவன் இவன் அது இதுதான் சின்ன பையனே பேசும். நம்ம இப்பதான் இந்த கடந்த 30 ஆண்டுகள்ல நான் பாக்குறேன் மொழியில் மாற்றம் வந்திருக்கிறது. ஆக மொழிக்குள்ளே வன்முறை உட்கார்ந்திருக்கிறது, உங்களுடைய எண்ணங்களில் வன்முறை உட்கார்ந்திருக்கிறது, நீங்களுடைய உறவு முறைகளில் வன்முறை உட்கார்ந்திருக்கிறது. இதெல்லாம் உத்து பார்க்கும்போது உங்களால் வந்து ஒரு அமைதி கொண்ட ஒரு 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 சொசைட்டியை வந்து ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்றது தான் அங்க அடிப்படையா இருக்கு.
அது அப்போ அமைதியான உலகத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற வள்ளலாருடைய அந்த வார்த்தைகள்லாம் உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கலையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குதா சார்?
அதாவதுங்க, இது ரெண்டு தரப்பா பார்க்குறோம். ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து லவ் is காட்னா அவர் வந்து எவ்வளவு வாங்கிக்கிட்டார். ஆனா அது ஏன் எனக்கு இல்லை, அந்த பொறுமை ஏன் இல்லை யாருக்கும்? அதுதான் கொஸ்டின். வள்ளலார் இவங்க எல்லாருமே ஒரு ட்ராக் எடுத்து பார்த்தாக்க இம்மாதிரியாக காந்தி கூட எடுத்துக்கங்க, நல்லிணக்கம் வேணும்னு சொன்னதுக்காக சுட்டுக் கொல்லப்பட்டார். மத நல்லிணக்கம் அப்படின்னு சொல்றாரு, வேற ஒன்றும் இல்லை, எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டு போனாரு, அப்படியா சொல்றேன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு தனி நபராக நான் பார்க்கல, அது ஒரு கருத்தியல் வந்து ஒரு சுட வைக்கிறது. இதுதான் வந்து தவறான கருத்தியல்கள் ரூல் பண்ணிட்டு இருக்கு. காலம் காலமாக நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டத்துக்குள்ள அது உட்காந்துருக்கு, நம்முடைய கல்விக்குள்ள உட்காந்துருக்கு, நம்முடைய பண்பாட்டுக்குள்ள வந்து உட்காந்துருக்கு. வள்ளலாரை எடுத்துக்கிட்டாக்க அவர் வந்து கருணை இல்லாத அரசு கடுகி ஒழியனர். கருணை வேணும், கருணை தான் அவர் பேசுறது. வந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடுகின்ற மனோபாவம், அது உச்ச நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அன்பு. புத்தர் வந்து மகா கருணைன்னு ஒரு வார்த்தை பேசுறாரு. அதுதான் அந்த போர், அசோகருடைய போரை வந்து நிறுத்தியிருக்கிறார் புத்தர். அதை அப்படின்னாக்க அது செய்ய முடியும். இப்ப இவங்களுக்கு எல்லாமே யாரும் சொல்லிக் கொடுக்கல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பெரிய அறிவாளிகள் நினைச்ச மகத்தான தலைவர்களுக்கெல்லாம் கூறு கட்டு போயிட்டானுங்களோ, இவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லையா, இவங்க டீச்சர் யாரு, இப்படி இல்லாம நான் வந்து சாதாரணமா யோசிச்சு பார்க்கிறேன். இப்போ எனக்கு கூட இருக்கிற எனக்கு வந்து மனிதநேயம் பற்றிய மனித அன்பு பற்றியும் பேசும்போது நான் அவர் பின்னாலே போக தயாராக. ஆனால் இவர்களுக்கு ஏன் இவர்கள்லாம் யாரும் கற்றுக் கொடுக்கல, எப்படி ஒரு துப்பாக்கியை ஒருத்தரை வச்சு சுட முடியும் அப்படின்றதான் நம்முடைய கொஸ்டின் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா நம்ம இந்தியனுடைய பண்பாடு என்பது வந்து டெக்ஸ்ட் பேஸ்டு ரிலீஜன் இங்கே கிடையாது. இங்க வந்து ஒரு டெக்ஸ்ட் கிடையாது, 100 டெக்ஸ்ட் இருக்குங்க, 100 சாமி இருக்கு. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் ஒரு ஒரு லெவல் ஆஃப் லெவல் பிளேயிங் வந்து கம்மியா இருக்கு. அவ்வளோ வைலன்ஸ் வந்து இந்திய என்னை பொறுத்த வரைக்கும் தோணுது. When compared to western countries, நம்மள்ட்ட வெஸ்ட் வர்சஸ் வெஸ்ட்னு வர இது வந்து இதை பத்தி ஓரியன்டலிசம்ன்ற புக்கில் வந்து எழுதியிருப்பாங்க. இந்த வெஸ்ட்டுக்கும் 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 நடுவில் சண்டை நடக்குது. ஏன்னா வெஸ்ட் எப்பவுமே டாமினேட் பண்ண ட்ரை பண்றாங்க. அவங்க தங்கள் மதங்களின் மூலமாக, அரசியல் அதிகாரத்தின் மூலமாக மூன்றாம் உலக நாடுகள்னு ஒன்று உருவாக்கி அதை வந்து அடக்கி ஆளுன்னு நினைக்கிறாங்க. இது எல்லாமே வந்து வன்முறை சார்ந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் பிரதானமான வன்முறையை கொண்டு போகக்கூடிய வாகனமாக மதம் தான் அவர்களுக்கு வசதியாக அமைகிறது. மக்கள் மதத்தின் பெயரால் மக்களை இணைக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கு அவங்களுக்கு. உலகம் முழுவதும் இது நடக்குது. ஏதோ தமிழ்நாட்டில் ட்ரை பண்றாங்க, இந்தியாவில ட்ரை பண்றாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது உண்மையும் கூட. உலகம் முழுவதுமே வந்து மதத்தின் அடிப்படையில் வந்து மக்களை இணைப்பது ஒரு நொடி பொழுதில் சாத்தியப்பாடாக இருக்கிறது. நம்ம மதத்தை அடிச்சுட்டு அவன்ற ஒரு கிளப்பி விட்டாக்க அவங்க சண்டை போட தயாரா இருக்கிறாங்க. இது அது அதனால வந்து இந்த கான்ஃப்ளிக்டான ஒரு மைண்டை சால்வ் பண்ணணுன்றது வந்து எப்படி செய்ய போறோன்றது தான் நம்ம முன்னால் இருக்கு சவால். அதை ஜேகே சொல்லிட்டு போயிட்டாரு. வள்ளலாருடைய அந்த அந்த கருணை வந்துங்க ரொம்ப ஒரு டீப் ஃபார்ம் ஆஃப் கருணை. அவர் வந்து மதம் என்னும் பேய் பிடியாதிருக்க வேண்டும்னு வேண்டாரு கடவுளை. மதம் என்னும் பேய் என்னை பிடிச்சிடக்கூடாதுன்றார். ஒரு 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 பெரிய மகத்தான ஞானி, தமிழ்நாட்டில் பிறந்தவர். நான் இப்ப சமீபத்தில் சில ஆய்வுக்காக படித்த பொழுது எனக்கே மிக வருத்தமாக இருக்கிறது. நான் ஒரு பிலாசபி ப்ரொஃபஸரு. இந்த அளவுக்கு டீப்பா வந்து எந்த கல்லூரியிலும் நாங்கள் அதை வைக்கல, பசங்களுக்கு கற்றுக் கொடுக்கல. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க கற்றுக் கொடுக்க வேண்டிய முதல் பாடம் வந்து வள்ளலார் தான் இருப்பார். அவர் வந்து ரெண்டுத்தையும் ஜாயின் பண்றாரு. இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி ஜேகே சொல்லிட்டு போயிட்டாரு. இது செயல்பாடுல எப்படி போன்றதுன்னு கொண்டு வர்றாரு அவர். அதுக்காக தான் சாப்பாடு 24/7 போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் கொடியை உண்டாக்கினாரு. அதன் கீழே தான் சொல்றாரு, எந்த மதத்தையும் நம்பாதீங்க, எந்த ரிச்சுவல்ஸையும் நம்பாதீங்க, சடங்கு சம்பிரதாயங்களை நம்பாதீங்க, ஆகம விதிகளை நம்பாதீங்க, இதெல்லாம் உங்களை வன்முறை கொண்ட மனிதனாக மாற்றிவிடும். அன்பு என்பது இவைகள் இல்லாமல் இருப்பது தான் அன்பு சாத்தியப்படும்ன்றது வந்து வள்ளலாருடைய அது. இதை வெளில சொன்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இது பாருங்களேன், மதத்தின் பெயரால் சண்டை எங்கெங்க அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இங்க வைணவத்துக்கும் சைவத்துக்கும் ஏராளமான சண்டை நடந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள எடுத்துட்டாலே சமணத்துக்கும் பௌத்தத்துக்கும் சண்டை நடந்திருக்குது. சமணத்துக்கும் வந்து
வைணவத்துக்குள்ளேயே நடக்குது, வைணவத்துக்குள்ளேயே தென்கலை வடகலைன்னு அங்கேயே நடக்குது.
மூன்றாவது ஒரு பிரிவு இருக்கிறது. அவங்க சண்டை போடல, அவங்க நசுக்கப்பட்டு இருக்கிறார்கள். அந்த மாதிரிதான் இருக்கு. வைணவத்திலையும் நடக்குது. இது இது ஏதோ ஒரு ஈக்குவேஷன்ல சமாதானப்படுத்தி போறாங்க. இப்போ மதுரை அழகர் கோயிலை பற்றி தோ பரமசிவம் புக் எழுதியிருப்பார். அது வந்து ஒரு ஒரு சமரச முயற்சியில் ஏற்பட்ட இதுதான் அந்த அழகர் ஆற்றுல இறங்குறதுலாம். அவர் once he comes out from the temple, அவர் வந்து கள்ளரா மாறிடுறாரு. கள்ளர் இனத்தை சேர்ந்த கடவுளா மாறிடுவார். அதனால வந்து அவர் வந்து அந்த இனத்துக்கான ஒரு மூணு மாசம் 2 மாசம் நீங்க வச்சுக்கோப்பா கடவுளா அப்படி. திருப்பி உள்ள போனா கடவுள் வந்து போயிட முடியாது. 40 நாள் அவருக்கு வெளியில தீட்டு கழிக்கணும். அப்படிலாம் வச்சு செய்வாங்க. அப்போ மதத்துக்குள்ளேயே ஏராளமான கான்ஃபிளிக்ட், மனித வேறுபாடுகளை எல்லாம் நம்ம மைண்டில், ஜேகே சொல்றார், நம்ம மைண்டில் என்னெல்லாம் இருக்கோ அதை அப்படியே உருவமா ப்ரொஜெக்ட் பண்ணி கடவுள் ஆக்கிட்டோம். அந்த மாதிரி அவர் கத்தி வச்சிருப்பாரு, அருவா வச்சிருப்பாரு, வெட்டிடுவாரு, குத்திடுவாரு, எல்லாம் நம்ம என்னெல்லாம் செய்வோமோ அதெல்லாம் வந்து கடவுள் மேல போட்டு ஒட்டு மொத்தம் ஆகிட்டு, ஆக அது ஒட்டு மொத்தமா அதுல இருந்து ஒரு டோட்டல் சேஞ்ச் இந்த மைண்ட் அப்படின்றதுக்கு வந்து நம்ம வந்து என்ன செய்ய போறோம்ன்றது தான் நான் வந்து கவலையோடு யோசிக்கிறேன் அந்த விஷயத்தை. அதை வந்து செய்ய முடியும். வள்ளலார் வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக நம்ம படித்து கொண்டு போனோம் என்றால் அது வந்து சாத்தியப்பாடு நிறைய இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து மகத்தான கருணையை பற்றி பேசுறாரு. அவருக்கு வந்து அந்த கருணையையும் ஆன்மீகத்தையும் இணைக்கிறார். ஒரு பக்கம் வந்து ஆன்மீகம் என்பதை வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் டிராவல் மாதிரி அவர் கொண்டு போறார். அது நீதான் கடவுள் என்று உணர தருணமாக பேசுறாரு. வெளில கடவுள்ல பேசல அவர். நானே ஒளியாக இருக்கிறேன். அந்த அந்த ஜீவ காருண்யன்றதையும் இந்த ஒளின்றதையும் வந்து அவர் வந்து கொண்டு வர்றாரு. அதான் வந்து அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னாங்க. அந்த ஜோதி அருட்பெரும் ஜோதியாக இருக்க வேண்டும். அருள்தான் அடிப்படை. மனிதனுடைய பீயிங்கினுடைய அடிப்படை என்பது அருளாகத்தான் இருக்க வேண்டும். இது ஜேகே சொல்றது கரெக்ட் தான். ஆனா அது இப்படி யோசிச்சு யோசிச்சு பேசி சொல்றது இல்லை. அது it's realisation of the self. ஆஹா, நம்ம தான் அதை உணர வேண்டும் என்றால் நம்மை நாம் கவனித்தால் போதும். இப்போ புத்த அதுக்கான சில புத்திஸ்ட்லாம் சில யோகி ப்ராக்டிஸ்லாம் தராங்க. ஜேகே வந்து யோகா ப்ராக்டிஸ் பற்றி பேசல, ஆனால் Osho வந்து பேசுறாரு. Osho வும் இதை பற்றி பேசியிருக்கிறார். அதனால அவரும் கூட சம்பந்தமா நிறைய பேசுறாரு. Osho வும் வந்து இந்த யுத்தங்களை பற்றி நிறைய பேசியிருக்காரு. Osho வந்து ஜேகே விட வெளிப்படையாக பாலிடிக்ஸ் பேசுவார். அதனால அவர் மேலே வந்து பல வழக்குகள் எல்லாம் தொடரப்பட்டன. வள்ளலார் மீதே வழக்கு தொடரப்பட்டது. மதத்தை கேவலப்படுத்தி விட்டார்னு அவரை திருவருட்பா எல்லாம் மறுப்பாலாம் எழுதினாங்க. பெரிய போர் அவருக்கு எதிராக தொடங்கியது. அவர் மிக அமைதியாக நிதானமாக அதை எதிர்கொண்டார். அதற்கு பல ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் காரணம் அவர் சொல்றாரு. அது நம்மளால புரிஞ்சிக்க முடியல. அந்த லெவலுக்கு எல்லாருமே போக முடியும்னு சொல்றாரு. வள்ளலாரும் சொல்றாரு, Osho வும் சொல்றாரு, ஜேகேவும் சொல்றாரு. இவங்க எல்லாருமே வந்து ஒரே லைன்ல இருக்கிற மாதிரி தெரியுது. அவங்க இந்த கோபுரமாக கட்டப்பட்டு போலியாக உருவாக்கப்பட்ட கடவுள்கள் மீது அவங்க நம்பிக்கையை வச்சுக்கல. அவங்க உள்ளுக்குள்ளாக நாம் வந்து பயணத்தை மேற்கொள்ளும் போது அப்படிதான் வெளியில மாற்றம் நிகழுன்றதை சொல்றாங்க. இன்ஃபேக்ட் வந்து எனக்கு ஞாபகம் இருக்கு, ஆழ்நிலை தியானம் என்பதை வந்து பரபரப்பாக கொண்டு வந்தார்கள் 80களில் வந்து மகரிஷி மகேஷ் யோகி என்பவர். அவங்க வந்து தியானத்தின் மூலமாக நாம் உள்ளத்தில் அமைதிப்படுத்தப்படும், மனித உள்ளங்கள் அமைதிப்படும் போது புற உலகிலும் அமைதி நிலவும் அப்படின்ற ஒரு தத்துவத்தை வச்சாங்க. அதற்காக வந்து அமெரிக்காவில் சில இடங்கள்ல வந்து ஆயிரக்கணக்கானோரை தியானம் செய்ய வைத்து அப்பொழுது குற்றங்கள் வந்து எவ்வளவு நிகழ்கின்றன பார்க்கும்போது குற்றங்களுடைய எண்ணிக்கை அந்த சந்தர்ப்பத்துல மிக குறைவாக இருந்ததாக ஒரு ஆய்வு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து நம்ம செய்து பார்க்காமலே மறுத்துட முடியாது. நான் வந்து ஒரு இடதுசாரி மனோபாவம் கொண்டவன் தான். ஆனா நான் வந்து முழு இடதுசாரி இருக்க விரும்பல. எனக்கு இதெல்லாம் மறுக்க முடியாது. நான் தியானம் பண்ணி பார்த்துட்டு வள்ளலார் சொல்ற மாதிரி என்னை நானே உள்ளார்ந்து சிந்தித்து விட்டு உள்ளார்ந்து அந்த ஜோதி தரிசனம் இருக்குதான்னு பார்த்துட்டு அப்புறம் இல்லைன்னு சொன்ன அர்த்தம் இருக்கு. இப்ப நமக்கு என்ன புற உலகில் வந்து எல்லாமே வந்து ப்ரீச்சிங்ல தான் வண்டி ஓடுது. அவங்கவுங்க எதை பிரகடனப்படுத்துறாங்களோ அப்ப யூதர்களும் அப்படித்தான். யூதர்களும் வந்து தங்களை வந்து உயர்ந்தவர்களாக பிரகடனப்படுத்திக் கொள்கிறார்கள். கடவுளுடைய வாரிசுன்னு அவங்க சொல்றாங்க. அவங்க பல திட்டங்கள் போட்டு தான் அந்த நாட்டையை பிடிச்சாங்க. இன்ஃபேக்ட் ஒரு விஷயம் சந்தர்ப்பத்தில் சொல்ல விரும்புறதுனாக்க, அவங்க வந்து அவங்களுடைய ஆற்றில குடியிருப்பு வைக்கிறாங்க. எப்படி சிங்களவர்களை வந்து தமிழக இடத்துல குடியிருப்பு வச்சாங்களோ அந்த மாதிரி அவர்களை வந்து குடியேற்றம் இன்று வரைக்கும் செய்து கொண்டிருக்காங்க. 70 முறை குடியேற்றம் நடந்திருக்கிறது. அந்த இவங்க மத்தியில இஸ்லாமியர்கள் மத்தியில அவங்க உருவாக்க இருக்கிறது. அவங்க என்ன பண்றாங்க, முகத்துல வந்து முகமூடி கட்டிட்டு கர்ச்சீப் கட்டிட்டு போய் இஸ்லாமியர் வாழ்கின்ற பகுதியில பெட்ரோல் பாம்பு தூக்கி போட்டு வராங்க. இப்போ ஏன்னா பயந்து ஓடணும், இந்த ஊரை விட்டு போயிருங்களா, ஊரை விட்டும் போக முடியல, அங்கேயே செத்து போகணுன்றது. அப்ப அந்த அளவுக்கு வன்மத்தை வந்து உருவாகுகின்ற ஒரு மதம் என்பது வந்து எதுவா இருக்கும் தெரியல. அதுதான் சொல்றாரு, யுத்தம் என்பது வந்து Osho வை பொறுத்த வரைக்கும் எல்லா யுத்தங்களும் மனிதர்களுடைய மனநிலையினால் தான் உருவாக்கப்படுகிறது. சேம் பாயிண்ட் தான், மனுஷன் தான் உருவாக்கும் ஒரே லைன்.
ஒரே லைன்ல தான் வர்றாங்க.
அது உண்மைதாங்க. ராத்திரி சொல்லுவாங்க, ஒரு ட்ரம்ப் கிட்ட ஒரு பட்டன் இருக்கு, அமுக்கிட்டாருன்னா எங்க எந்த நாட்டுல போய் பாம்பு விழணும்னு அவர் முடிவு பண்ணுவார். அவர் இப்ப ரொம்ப டைனமிக்கா இருக்காரு. அந்த வயசுல வந்து ரொம்ப வெறி பிடிச்சிருக்கிற மாதிரி தோணுது. எப்ப ஏதாவது தடுக்கி விழுந்துட்டாருன்னா, பட்டன் மேல தடுக்கி விழுந்துட்டாருன்னா அது எங்கேயாவது இந்தியாவில வந்து விழுந்துட போதுன்ற பயம். உண்மையாதாங்க. இன்னைக்கு வந்து நிலைமை எப்படி இருக்குனாங்க, இப்ப அதை ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ ஆள் இல்லாத விமானங்கள், இந்த ட்ரோன்ஸ் அட்டாக், இது வந்து டெக்னாலஜி வந்திருப்பாடு. இதை வந்து இவங்களால உட்கார்ந்த இடத்துல இருந்தே வந்து நேவிகேஷன் கொடுத்து அனுப்ப முடியுது. இப்போ நம்மளாலே வந்து கார்ல டிரைவர்லெஸ் கார்லாம் வந்துருச்சு. அந்த மாதிரி வந்து வந்திருப்பாடு. அவர் நினைச்சாருன்னா இப்போ அப்படிதான் பண்ணாங்க. இப்போ என்ன பண்ணாங்க, ஈரான் வார்ல, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்காது, ஈரான் வார்ல அவங்க நியூக்ளியர் வெப்பன்ஸ் தயாரிக்கிற இடத்துக்கு மேல நான் பாம்பு போடுறேன்ட்டு ட்ரம்ப் வந்து திடீர்னு கடைசியில சண்டை வந்து ஈரானுக்கு இஸ்ரேலுக்கும். ஆனா ட்ரம்ப் என்ன பண்ணாரு, அவர் ஒரு பட்டன் அமைக்கிட்டார். அது என்ன பண்ணிச்சு, அவங்க போய் அட்டாக் பண்ண பாடு, அது வந்து தோல்வியில முடிஞ்சாங்க, ஒன்றும் இல்லை. ஏன்னா இவர் அமுக்குவான்னு தெரிஞ்சு அவன் அங்க இருந்த யுரேனியத்தெல்லாம் கடத்திக்கிட்டு போய் வேற எங்கேயா வச்சுட்டான்.
அவ்வளவுதான்.
ஒரு வேளை அவன் கடத்தாம இருந்து சரியா அட்டாக் பண்ணியிருந்தனாக்க அது வந்து ஒரு 10 ஹீரோஷிமாவுக்கு ஒத்த ஒரு அழிவு நடந்திருக்கும். அப்போ பட்டன் அமுக்கும் போது எனக்கு தெரியும் இது என்ன ஆக போகுது, சரி தவறா போயிடுச்சு வேற விஷயம், அது நம்ம இன்னைக்கு காமெடி ஆக்கிட்டோம். ஆனா ஒருவேளை யுரேனியம் இருந்து அங்க அட்டாக் பண்ணியிருந்தாக்க ஒட்டுமொத்த ஈரான் அழிஞ்சிடும். அப்போ இந்த இவ்வளவு பெரிய வன்முறைக்கு வந்து இவங்கள் தயாராக இருக்க, யாருக்காக செய்யறீங்க இந்த வன்முறையை? இந்த இடத்தை பிடிச்சி என்ன பண்ண போறீங்க? உங்க இனம் முன்னுக்கு வந்து யாரு, ஏன் மனித இனம் அல்லவா முன்னுக்கு வரணும் அப்படின்றதுதான் வந்து இவங்க எல்லாருடைய கவலையா இருக்குது. அதுதான் சொல்றாரு, கட்டுப்பாடு ஒழுக்கம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க வந்து கொண்டு வர முடியாது. டிசிப்ளின் மூலமாக, Osho ன்னு சொல்றாரு, டிசிப்ளின்ற பேர் மூலமாக ப்ரீச் பண்ணி நீங்க வந்து அமைதியான மனதை நல்ல பையனை உருவாக்க முடியாது, நல்ல பொண்ணை உருவாக்க முடியாது. அது வந்து ஆர்டர் வேற, உலகம் வந்து டிஸார்டரா இருக்கு. டிசிப்ளின் வேற, ஆர்டர் வேற, ஒழுக்கம் வேற, ஒழுங்கு வேற. அப்ப இந்த ஒழுங்கு என்பதுதான் நமக்கு தேவைப்படுது. இந்த ஒழுக்கம் என்பது இயல்பாக வந்து வரக்கூடியது. நீங்க அதுக்கு பதிலாக என்ன பண்ணீங்க, அந்த உணர்ச்சிகள் எல்லாம் அடக்குறீங்க. ஒழுங்காரு ஒழுங்காரு மிரட்டி உருட்டி வச்சா உள்ளுக்குள்ள சப்ரஸ் ஆயிடுது. இந்த உள்ளுக்குள்ள இந்த சப்ரஸ்டா இருக்கக்கூடிய அந்த வயலன்ஸ் வந்து வெளியில வந்து வெடிக்குது. ஸோ குழந்தைகளை எப்படி வளர்க்குறாங்க, வீடு குடும்பங்கள்லேருந்து நாங்கள் வன்முறையை தொடங்குது. குடும்பத்துல குழந்தைகளை நம்ம எப்படி வளர்க்குறோன்றதுலாம் வந்து அந்த வன்முறை தொடங்குது. ஜேகே வந்து அதனால தான் வந்து எஜுகேஷன் பத்தி பேசுறாரு, பிலாசபி எஜுகேஷன். குழந்தைகள் எப்படி ஒரு இயல்பான மனதோடு அவர்கள் எப்படி, ஆனா அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்றோம், ரேஸ் ரேஸ் ரேஸ்ன்னு அவங்களை ஓட வைக்கிறோம். இந்த கார்பரேட் வந்து கை கோர்த்து விட்டதால் ரேஸ் வேணும். ரேஸ் ஓடணும்னா அது வன்முறை தான். அது எப்படியா எவனையாவது அடித்து வீழ்த்தி நம்ம ஜெயிக்கிறோம். ஆனால் இன்னைக்கு வந்து தேவை வந்து புத்தம் புதுமை வேண்டும், போர் இல்லாத பூமி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து அவர் சொல்றாரு, அமைதியான உள்ளம் கொண்ட மனிதனால் தான் சாத்தியமாகும். அப்ப அது அமைதியான உள்ளம் கொண்ட மனிதனை யார் உருவாக்குவது என்று கேட்டால் அது அவன் தான் உருவாக்கிக்கிறான். அது வந்து வெறும் உற்று நோக்குவது மட்டுமல்ல, தியான முறைகளின் மூலமா செய்ய முடியும்னு Osho வந்து நிறைய மெடிடேஷன் டெக்னிக்ஸை சொல்றார். அவர் ஆக்சுவலி ஒரு புக்கு எழுதினார், the art of war and act of peace. Art of war and act of peace. அதுல தான் சொல்றாரு, இது யுத்தம் என்பதை வந்து மனிதனுடைய இயல்பு இல்லை, ஆனா அது வந்து உருவாக்கி கொண்டான் இந்த மாதிரி வன்முறை மூலமாக. அது வெளில வரணும்னாக்க அவன் வந்து தன்னுடைய வீரம் எதுன்னு புரிஞ்சுக்கணும். வீரம் என்றால் என்னன்னு சாக்ரடிஸ்ட் கேட்பாங்க. வீரம் என்றால் என்ன? வீரம் என்பது சண்டை போட்டு கொலை பண்றது இல்லை, ஒருத்தர் மனதை வந்து கண்ட்ரோல் பண்ணி பேலன்ஸ் பண்றதுதான் வீரம். நமக்கே நூறு விதமான பிரச்சனைகள் வரும். தனி மனிதன் எனக்கே ஒரு டக்குன்னு ஒருத்தர் தகவல் சொல்றாரு, சார் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை சார், கப்பல் கவுந்துருச்சுன்னுவாங்க, ஷேர் மார்க்கெட் விழுந்துருச்சுன்னுவாங்க, பிசினஸ் பீப்புளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இடர்பாடு. அந்த சமயத்துல மட்டும் பேலன்ஸ்டா இருக்க முடியுது. எப்போ முடியுதுனாக்கா நான் அதோட எவ்வளோ அட்டாச் பண்ணியிருக்கேன் நான் புரிந்து கொள்ளும் போது புரியுது. அதனுடைய எல்லைகள் என்னன்னு புரிஞ்சுக்கும் போது நம்மளால பேலன்ஸா இருக்க முடியுது. ஸோ ஒரு பேலன்ஸ்டு மேன் வந்து சுய உணர்வோடு இருப்பான், தன் சுயத்தை அறிந்தவனாக இருப்பான், அதற்கு வந்து உணர்ச்சி வசப்பட மாட்டான், ரொம்ப நிதானமாக இருப்பான். ஜீசஸ் சொன்னதா சொல்லுவாங்க, நிதானமாக இருங்கள். அந்த நிதானமாக இருப்பது என்பது வந்து சாதாரணமாக வரக்கூடிய விஷயம் இல்லைன்னு ஜேகே சொல்றாரு. அந்த மனிதன் தான் அன்போடு இருப்பான். எவன் அன்போடு இருக்கிறவனோ அவன் தான் பிரச்சனையை புரிந்து கொள்ளும்.
நன்றி சார். நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. தத்துவவியலாளர்கள் எல்லாம் வந்து ஒரு வரையறை கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா ஒரே கேள்வி கடைசியில நமக்கு இதை எப்படி நம்ம செயல்படுத்த போகிறோம்? போர் இல்லாத ஒரு அமைதியான உலகம் வேண்டும், அன்பு மட்டுமே தழைத்தோங்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் புரியுது. ஆனா இது எப்படி செயல்பாட்டுக்கு வரப்போகிறது? நிதர்சன உலகத்துல இவர் தத்துவவியலாளர்களுடைய தத்துவங்களை நம்ம எப்படி கையாள போகிறோம், பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. நன்றி, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க. நன்றி சார்.
அதான், மிக்க நன்றிங்க, வாய்ப்புக்கு மிக்க நன்றி. நிறைய தகவல் இருக்கு. இந்த உச்சநிலை அறம் தான் கடவுள், அதுதான் மதத்தினுடைய அடிப்படையாக இருக்க வேண்டும். அன்பே கடவுள்னு சொல்றது இதுதான். இதை நம்ம ப்ராக்டிக்கலாக வேர்ல்டு கவர்மெண்ட்லாம் பேசியிருக்காங்க, உலக அரசாங்கம்லாம் உருவாக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் நல்லா தான் இருக்கிறாங்க. மேலே இருக்கிறவங்க தான், தலைமையில் இருக்கிறவங்க தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே மக்களால் வந்து அந்த தலைவர்களை மாற்ற முடியும். ஒன்றிணைந்த குரல் எழுப்பும் பொழுது அவர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடியில் இந்த போரிடுவதை கைவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை நான் நம்புறேன். வாய்ப்புக்கு மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி sir.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.